الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய அழகிய புகழை கொண்டும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் நிறைவாக வழங்குவதை கொண்டும் இந்த ஹுத்துபாவை துவக்கம் செய்கிறோம். அல்லாஹ் கேட்டபடி அமல் செய்கிற நல்ல நசீபை தந்தருள் புரிவானாக. வாழும் காலங்களில் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை மற்றும் நம்முடைய ஆசிரியர்கள், உலகத்தில் வாழ்ந்து மறைந்த அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இந்த ஹுத்துபாவிலே அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் குர்ஆனில் வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், உபதேசம் பெறுங்கள். உபதேசம் என்பது முஃமின்களுக்கு அதிக பயன் தரும் என்று குர்ஆனில் அல்லாஹ் பரிந்துரைக்கிறான். இறைவனால் வழங்கப்பட்ட சில முன்னறிவிப்புகளை நினைத்து பார்த்து அமல் செய்வதில் முஃமின்களுக்கு அதிகமான பலனுண்டு என்பது இந்த வசனத்தினுடைய சாராம்சம். அல்லாஹ் நம்முடைய கல்வை உடல் உறுப்புகளில் உள்ளதை போன்று அதையும் ஒரு சில புத்துணர்வை எதிர்பார்ப்பதற்காக இது போன்று சில சிந்தனைகளை உள்ளத்தில் ஆக்கிக் கொள்வது அந்த உள்ளத்தின் தாகத்திற்கு நாம் தரக்கூடிய நல்ல பலன்கள். நாவுகள் காய்ந்திருக்கும் பொழுது நீர் குடிப்பதை போன்று உள்ளத்தில் மலர்கள் முளைப்பதற்கும் பசுமையாக உள்ளம் இருப்பதற்கும் நல்லுபதேசங்கள் உள்ளத்தில் நிரப்பமாக இருப்பது நன்மையை தரும். அந்த வகையில் இன்றைய நாள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழங்கப்பட்ட ஒரு முத்தான முக்கியமான ஒரு விஷயத்தை பேச இருக்கிறோம். அதிலே குறிப்பாக நாம் ஒரு ஜனாசா தொழுகையிலே பங்கு கொண்டோம். அந்த ஜனாசா தொழுகையை பங்கு கொள்ளும் பொழுது இரண்டு ஜனாசாக்கள் இருந்தது. ஆச்சரியமுட்டு போய் கேட்டோம், இரண்டு ஜனாசாக்கள் இருக்கிறதே, ஒன்றுதானே அறிவிப்பில் வந்தது என்று. அப்பொழுது சொன்னார்கள், மக்ரிபிலே ஜனாசாவினுடைய அறிவிப்பு செய்தார் லுஹரில் முஅத்தின். அந்த முஅத்தினும் சேர்ந்து அந்த மக்ரிபிலே ஜனாசாவாக பங்கு கொள்கிறார். அவரும் ஜனாசாவாக இருக்கிறார். அறிவிப்பு செய்தவரினுடைய ஜனாசா நிலை இரண்டு வக்து, ஒரு வக்தை தாண்டி அடுத்த ஒரு வக்தில் வந்து நிற்கிறது. ஒரு மனிதனுடைய முக்கியமான இடைநிலை என்பது உலகத்தில் வாழ்கிற எல்லோருக்குமான நியதி இது. உலகத்தில் யாரும் அப்படியே வாழ்ந்துவிட முடியாது. உலகத்தில் வாழ்வு என்பது, வாழ்க்கை என்பது, வாழ்நாள் என்பது இறைவனால் அருளப்பட்ட ஒன்று. அதை நம்மால் எவ்வளவு முடியுமோ அதை நாம் சுமந்து கொண்டு, அதை பரிபாலித்துக் கொண்டு இபாதத்துகளில் நாம் செலவு செய்து கொண்டிருக்கிறோம். அதே சமயம் கடைசி நிலையில் நம்மை எடுத்து செல்லும் பொழுது ஒரு சந்தூக்கு பெட்டியில் கூத்து செல்லுவார்கள். அந்த சந்தூக்கு பெட்டியில் தூக்கி செல்லுவது என்பது நம் உடலை மட்டும்தான். அந்த சந்தூக்கு பெட்டியிலே நம்மளுடைய ரூஹு இருக்க போவதில்லை. அந்த சந்தூக்கு பெட்டியிலே நம்மளுடைய அமல்கள் இருக்க போவதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அற்புதமான அந்த சொல் நமக்கு நினைவிற்கு வருகிறது. மா ரஐது மந்தரன் கத்துன் இல்லல் கப்ர அஃதஉ மின்ஹு. நான் கண்ட காட்சிகள், மறைவான காட்சிகள், எண்ணற்ற காட்சிகள் பல. நீங்கள் பார்த்திடாத காட்சிகளை நான் பார்த்திருக்கிறேன். மா ரஐது மந்தரன் கத்துன், பார்த்த காட்சியிலே ரொம்ப பயங்கரமாக இருந்த காட்சி என்பது அது கபுரு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மண்ணறையின் காட்சியை நான் பிரம்மாண்டமாக பார்த்தேன், அது மிக பயங்கரமாக இருந்தது. அதைவிட ஒரு பயங்கரமான காட்சியை நான் பார்த்ததில்லை. கபரு என்பது பெருமக்களே நம்முடைய அமலின் சந்தூக் என்பதற்காக சொல்லுகிறேன். நம் உடலுக்கு வேண்டுமென்றாலும் சில சந்தூக்கு பெட்டியை நான்கு பேரு தூக்கலாம். நம்முடைய அமலுக்கான சந்தூக்கு எது தெரியுமா? அது நம்முடைய கபரு. அது எப்படி நம்மளுடைய அமலுக்கான சந்துக்காக மாறும்? கபூர் எப்படி நம்மளுடைய அமலுக்கான சந்துக்காக மாறும்? கொஞ்சம் நம்மளுடைய வாழ்நாளிலுடைய அந்த மரண சிந்தனையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று அவ்வப்போது உங்கள் மரணத்தை எண்ணி எண்ணி நீங்கள் வாருங்கள், உங்களுடைய அமல்களை புத்துணர்வாக்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டு இரவுகள், இரண்டு இரவுகளை நம் வாழ்நாளில் நாம் கேட்டதே கிடையாது. அந்த இரண்டும் பயங்கரமான இரவுகள். அந்த இரண்டு இரவையும் நாம் அனுபவிப்போம்.
ஆனால் அந்த இரவை நம் வாழ்நாளில் கேட்டது கிடையாது. அந்த இரவை நம் வாழ்நாளில் பார்த்திட முடியாது. ஆனால் உலகத்தில் அந்த இரண்டு இரவை போன்றும் பயங்கரமான ஒரு இரவு எதுவும் கிடையாது. முதலாவது இரவு எது தெரியுமா? முதலாவது இரவு நம்முடைய வீட்டிலிருந்து, இந்த உலகத்திலிருந்து நம்மை அனுப்பும் பொழுது ஒவ்வொரு நாளும் நாம் எழும் இடம் இந்த உலகமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நாம் எழும் இடம் குடும்பமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நாம் எழும் இடம் நம்மை சார்ந்து உள்ளவர்களோடு இருக்கும். ஆனால் அந்த முதல் நாள் இரவு அங்கு யாரும் இருக்க மாட்டார்கள். மிக பயங்கரமான இரவு. ஆம், கபூரிலே இருக்கக்கூடிய முதல் இரவு மனிதர்களினுடைய பயங்கரமான இரவு என்று சொல்கிறார்கள். இரண்டாவது இரவு எது தெரியுமா? லைலத்துன் யஸ்பஉல் அப்து மினஸ் ஸமாஇ இலா யௌமில் கியாமா. கியாமத்து நாள் அன்று அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்தை இன்னொரு உலகத்திற்கு கொண்டு போவானே, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய இரவை இவன் ஒரு நாளும் அறிமுகப்படுத்தாத இரவு, அதுவும் மிக பயங்கரமான இரவு என்று ஹதீஸ்களை நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் பார்க்கிற இரவை போன்று அல்ல அங்க கபூரிலே இருக்கக்கூடிய இரவுகள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், உலகத்திலே நாம் அடக்கப்பட்டு வந்ததற்கு பின்னால், ஒரு மையத்தினுடைய அடக்கத்திற்கு பின்னால் அந்த கபூரிலே நடக்கக்கூடிய பல்வேறு உபாதைகள் நிறைய உண்டு. நம் எல்லோருக்கும் தெரியும். மண்கள் தூற்றப்படும், அந்த மண்கள் விழும். நம் எல்லோருக்கும் தஸ்மஊன் நிஅலத்தான், அவர்களுடைய செருப்பினுடைய கர்ணுகளை, அந்த ஓசைகளை எல்லாம் இவர்கள் கேட்பார்கள். கேட்டதற்கு பின்னால் நடைபெறக்கூடிய விஷயங்கள் பற்பல. கபரிலே நடக்கக்கூடிய முதல் விஷயத்தை பற்றி ஹதீஸிலே பார்க்கும் பொழுது நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பார்ப்பானாக. பெருமக்களே, கபூர் என்பது துனஈம், நமக்கு நிஅமத்தாகவும் ஆகும். கபூர் என்பது துஅத்திப், நமக்கு வேதனைக்குரியதாகவும் மாறும். ஆனால் உலகத்தில் கபூரினுடைய அந்த முதல் நிலையில் இருந்து யாருமே தப்பியது கிடையாது, யாருமே தப்பியது கிடையாது. ஹதீஸ் வருகிறது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பிதாயத்துல் பர்ஸக், கபரினுடைய வாழ்க்கையினுடைய துவக்கத்தை பற்றி பேசும் பொழுது சொல்லுகிறார்கள், லவ் நஜா மின்ஹு அஹது. ஒரு கபரிலே நின்று வந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான அந்த ஜனாசாவை அடக்கியதற்கு பின்னால் சொன்ன வார்த்தை இது, லவ் நஜா மின்ஹு அஹதுன். உலகத்தில் இந்த கபரினுடைய நெருக்கடியிலிருந்து, கபரு நெருக்கும். முதலாவது நிலை கபரு செய்வது என்ன தெரியுமா? தனக்குள் நெருக்கும். இரண்டு விழா எலும்புகளும் ஒன்றோடு ஒன்று இணையும். லவ் நஜா மின்ஹு அஹதுன், இந்த நெருக்கடியிலிருந்து, கபரின் இந்த நெருக்கடியிலிருந்து யாராவது தப்புவார்கள், யாராவது ஈடேற்றம் பெறுவார்கள் என்றால் லநஜா மின்ஹு சஅத், சஅது தான் ஈடேற்றம் பெற்றிருக்க முடியும். சஅதுக்கு அல்லாஹ் அந்த அதாபை கொடுத்திருக்க மாட்டான். காரணம், சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அல்லதி தஹர்ரக அர்ஷுர் ரஹ்மான், சஅதுனுடைய மௌத் அறிந்து அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கியது. பெருமக்கள், அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கியது. சஅது ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள் என்றவுடன் வானத்தின் எல்லா கதவுகளும் திறந்திருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஅதுடைய மௌத்திற்கு அர்ஷ் நடுங்குகிறது என்றார்கள். சஅதுடைய மௌத்திற்கு வானத்தின் கதவுகள் எல்லாம் திறக்கிறது என்று சொன்னார்கள். சஅதுடைய மௌத்தில் கலந்து கொண்ட ஜனாசாவின் எண்ணிக்கை நீங்கள் பார்த்தது வேறு, எழுபதனாயிரம் மலக்குகள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், எழுபதனாயிரம் மலக்குகள் சஅதுடைய ஜனாசாவில் பங்கு கொண்டு சுமந்து சென்றார்கள். அவ்வளவு புனிதமிக்க சஅத் அவர்கள் கூட இந்த கபரினுடைய நெருக்கடியிலிருந்து தப்பவில்லை என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லவ் நஜா மின்ஹு, இதே கபரினுடைய வேதனையிலிருந்து நெருக்கடியிலிருந்து வேறு இன்னொருவர் தப்புவார்கள் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லநஜா மின்ஹு சபியுன், சிறு வயதில் மௌத்தாகிவிட்ட ஒரு சிறுவன் தப்பித்திருப்பான். ஆனால் அந்த சிறுவனை கூட இந்த கபரு விடுவதில்லை, அந்த சிறுவனையும் இந்த கபரு நெருக்கும் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கபருடைய வேதனையை நாம் குறித்து யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் இவ்வளவு விசேஷமாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு மட்டும் இவ்வளவு விடயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள்? அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் எங்கெல்லாம் கபர்களை பார்க்கிறீர்களோ, எங்கெல்லாம் நீங்கள் கபருஸ்தான்களை பார்ப்பீர்களோ, அங்கு இருக்கக்கூடிய மண்ணறை வாசிகளை பார்த்து சலாம் சொல்லுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமம் மினல் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன். அடங்கி கொண்டிருக்கிற முஃமினின் கூட்டத்தார்களே, உங்கள் கூடாரத்திற்கு இன்ஷா அல்லாஹ் நாங்களும் வர இருக்கிறோம், நீங்கள் சலாமத்தோடு இருங்கள் என்று நாம் சலாம் சொல்லி சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, எத்தனை பேர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள் என்று தெரியவில்லை. நம்மளுடைய தாய் தந்தைகள் அல்லாஹ் ஹயாத்தோடு இருந்தால் நீண்ட ஆயுளை தந்தருள் புரிவானாக. மௌத்தாகி விட்டவர்கள் மண்ணறையை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக அல்லாஹ் ஆக்குவானாக. நம் சகோதரர்கள் சகோதரிகள் எண்ணற்ற நபர்கள், அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்கிறீர்கள் என்றால் உங்களுடைய துஆவில் அவசியம் நீங்கள் இப்படி செய்யுங்கள், யா அல்லாஹ் அவர்களுடைய கேள்வியின் பதிலையும் அவர்களுடைய ஈமானையும் நீ ஸ்திரப்படுத்துவாயாக என்று துஆ செய்யுங்கள். அல்லாஹும்ம சப்பித்துனா, சப்பித்து தான் அங்கு தேவை, அங்கு தடுமாற்றம் இருக்கக்கூடாது. எல்லாம் முடிந்ததற்கு பின்னால், வெளியே வந்ததற்கு பின்னால் இரண்டு உருவங்களை பார்ப்பார்கள். நம் எல்லோருக்கும் தெரியும், அது பயங்கரமான கருப்பு உருவங்கள் எல்லாம் சொல்லப்படுத்தப்பட்டு வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் நாம். இஸ்லாத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். அவர்கள் கேட்கிற முதல் கேள்வி மர் ரப்புக், இரண்டாவது வமா தீனுக், மூன்றாவது மன் நபியுக். கேள்விகள் அடுக்கடுக்காக வரும்.
கேள்விகள் மரணமாக இருந்தாலும் பாவம் செய்தவர்களுக்கு பதில் தெரியாது. கேள்விகளை கேட்டே அறியாமல் இருந்தாலும் நன்மைகள் செய்தவர்களுக்கு பதில் அங்கு அழகாக கொடுக்கப்படும். கபூரிலே அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அழகான விஷயங்கள் அவைகள். அவர்கள் சொர்க்கத்துக்காரர்கள், அமலை சாலிஹ் நல்ல அமல்கள் செய்தவர்களாக இருந்தால் முதன் முதலில் அந்த நெருக்கடியை அல்லாஹ் விடுவித்து விடுவித்து அது விடுவிக்க விடுவிக்க சொர்க்கத்தில் இருக்கிற தன்னுடைய இருப்பிடத்தை அல்லாஹ் அந்த நல்ல மையத்துக்கு காட்டுகிறான். அதே சமயம் அந்த மையத்து கெட்டதாக இருந்தால் நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம் சகோதரர்களை நம்மையும் பாதுகாப்பானாக, நம் குடும்பத்தையும் பாதுகாப்பானாக. அவர்கள் பாவிகளாக இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய மலக்குகளை வைத்து இரண்டு காதுகளுக்கு நடுவே ஓங்கி அடிக்கப்படும். அந்த அடியின் ஓசை உலகத்தில் ரெண்டே ரெண்டு இனம் மட்டும் கேட்காது என்று வருகிறது ஹதீஸ். கபரில் நடக்கக்கூடிய அந்த அடியின் ஓசையை இரண்டே இரண்டு இனம் மட்டும் கேட்டாது. தக்கீலத்தான், ஒன்று மனிதன், இன்னொன்று ஜின். இந்த ரெண்டும் கேட்காது. இதை தவிர உள்ள எல்லாம் அந்த கபருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லா மண்ணறை வாசிகளும் அந்த அதாபை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் என்று வருகிறது. நஊது பில்லாஹ். அவ்வளவு பெரிய சிரமடிகள் அங்கு கொடுக்கப்படும் என்று வருகிறது. சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மண்ணறையிலே போய் நின்று கொண்டு அழுகு அழுகு என்று அழுகிறார்கள். மண்ணறையிலே நின்று அழுகிறார்கள். தாடிகள் எல்லாம் நனைந்து கீழே தண்ணீர் ஒழுகுகிறது. இருந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், யா உஸ்மான், நீங்கள் தின்னூரை நாயிற்றே, நீங்கள் தின்னூரை நாயிற்றே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு நூறுடையவர்கள் என்றல்லவா உங்களுக்கு சொன்னார்கள். யா உஸ்மான், நீங்கள் அஷரத்துல் முபஷ்ஷரா, கண்மணி ரசூலுடைய புனிதமான வதனத்தை கொண்டு சுப சொர்க்கத்திற்காக சுப செய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களில் நீங்கள் ஒருவராயிற்றே, நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்பார்கள். சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு சொல்வார்கள், அல் கப்ரு அவ்வலு மனாசிலுல் ஆஹிரா, இந்த மண்ணறை தான் மறுமையினுடைய இருப்பிடங்களில் முதலாவது இருப்பிடம் என்று சொல்வார்கள். ஃபயின் நஜா மின்ஹு, இந்த மண்ணறையில் இருந்து ஒருவன் வெற்றி பெற்று விட்டால், இங்கு நடக்கக்கூடிய வேதனையில் இருந்து ஒருவன் வெற்றி பெற்று விட்டால், ஃபமா பஅதுஹு ஐசர், அதற்கு பின்னால் போற எல்லா பாதையும் கொஞ்சம் லேசாக இருக்கும். வயின் லம் நன்ஜு மின்ஹு, இந்த மண்ணறையிலே ஒருவன் மாட்டி விட்டால், இந்த கபரின் அதாபிலே ஒருவன் சிக்கி விட்டால், ஃபமா பஅதுஹு அஷத்து, அடுத்தடுத்து அவன் போற பாதைகள் எல்லாம் ரொம்ப கடினமாகவே இருக்குமே என்று எண்ணி நான் அழுகிறேன் என்று சொன்னார்கள் ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. உலகத்திலேயே எந்த ஒரு அமலுக்கு கூட எந்த ஒரு அமலுக்கு கூட கபரிலே இருக்கக்கூடிய அதாபுகளில் அல்லாஹ் லேசுப்படுத்துகிறான் என்று வருகிறது. ஆனால் தான் சுய சுய தேவைக்காக சிறுநீர் கழித்து விட்டு மலஞ்சலம் கழிக்கும் பொழுது சரியாக சுத்தம் செய்யாதவர்களுடைய இருப்பிடம், அவர்களுடைய மையத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மண்ணறையில் அவர்களுக்கு அதாபு இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஒரு சின்ன அமல் தான் அது. சிறுநீர் கழித்து விட்டு நாம் சுத்தம் செய்கிறோம். எத்தனையோ அலுவலக வேலைகள் நிறைய உண்டு, எத்தனையோ விசேஷமான காரியங்களில் ஈடுபடுகிறோம். ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு வருவோம். அங்கு போய் தலை வாருவதற்கு நேரம் இருக்கும், முகம் தரிப்பதற்கு நேரம் இருக்கும், நம்மளுடைய ஆடைகளை சரி செய்வதற்கு நேரம் இருக்கும். ஆனால் சிறுநீர் கழித்து விட்டு அதை சரியாக சுத்தம் செய்தமா என்பதிலே நாம் நேரம் தவிர்த்து விடுவோம். அதிலே அவசரம் காட்டக்கூடாது. அது நிரந்த உலகத்திற்கான சுத்தம் அல்ல, மறு உலகத்திற்கான முதல் இருப்பிடத்தில் நம்முடைய பாதுகாப்பிற்கான நல்ல அமல் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் அன்பிற்குரியவர்களே. இரண்டாவது விஷயம் கீபத்து, முகாத்தபா. யார் புறம் பேசுகிறார்களோ அவர்கள் கபருடைய அதாபிலிருந்து ஒருபோதும் தப்ப முடியாது என்று சொன்னார்கள். மூன்றாவது தாரிக்கு ஸலா முதஅம்மிதன், வேண்டுமென்றே தொழுகையை விட்டவன். கொடுமையாக இருக்குமா? நான் சொல்வது நரகத்தினுடைய மன்சிலங்கள் அல்ல, கபரியினுடைய மன்சிலங்களை சொல்லுகிறேன். மிக கொடூரமாக இருக்கும். தாரிக்கு ஸலா, வேண்டுமென்றே தொழுகை நேரம் வந்ததற்கு பின்னாலும் தொழுகையை விடுபவன், அவனுக்கு தெரியும் இது தொழுகை நேரம் என்று தெரியும். வேண்டுமென்றே விட்டவனுடைய நிலை எப்படி இருக்கு தெரியுமா? பில் ஹிஜார், பெரும் பெரும் பாறைகளை கொண்டு அந்த கபரிலே அவனுக்கு அவன் தலையில் போட்டு அவனை நசுக்கப்படும் என்று வருகிறது. அங்கு இருக்கக்கூடியவர்கள் கபரிலே இருந்து தன்னுடைய ஆடைகளையும் தன்னுடைய கஃன்களையும் தன்னுடைய உடல்களையும் அவிழ்த்துக் கொண்டு தனக்குள் இருக்கும் நகத்தை கொண்டு நெஞ்சங்களை எல்லாம் வருடி கொள்வார்களாம். யார் என்று பார்த்தால் இவர்கள் மற்றவர்களை பற்றி பேசி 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 தன் உலகத்தில் எல்லா அமல்களை விட்டு போனவர்கள் இந்த கபரிலே இந்த அமல்களை எல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பெருமக்களே, கடைசியாக ஒன்று சொல்லுகிறேன். நம்மை முடித்து விட்டு போய்விடுவார்கள். உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஹதீஸ். அந்த செருப்பின் ஓசை கேட்கும், காலடி ஓசை கேட்கும் என்கின்ற அளவிற்கு மையத்தினுடைய தொடர்பும் உலகத்திற்குரிய தொடர்பும் கபரின் தொடர்பும் மேலே இருப்பவருடைய தொடர்பும் இருக்கும். முழுக்க முழுக்க இருட்டுதான். உலகத்திலேயே எக்ஸிட்டே இல்லாத ஒரே ஒரு ரூம் எதுன்னா கபரு தான். இதுவரைக்கும் அதற்குள் போனவர்கள் யாரும் மீண்டும் வந்ததில்லை. அப்படி வந்தாலும் இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் போவதற்கு முன்னாலே அவர்களுக்கு பெயர் மையத்து.
ஆனால் அடக்கி முடித்ததற்கு பின்னால இங்க இருந்து இருக்குது ஒரு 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 உருவம் ஒன்று ஓடி போகுமா கபரிலே. தஅதி மின்ஹு ஸலாம், யாருன்னு பார்த்தா அது தலைமாட்டு போல உட்கார்ந்துக்குமா, தலையில் போய் உட்கார்ந்து கொள்ளும். அங்கிருந்து ஒரு உருவம் ஓடி வரும். ஃபதகிஃபு மினல் யமன், அது வலது பக்கத்தில் போய் உட்கார்ந்து கொள்ளும். இந்த பக்கம் ஒரு உருவம் வரும், அது என்னன்னு பார்த்தா அது இடது பக்கத்தில் போய் அமர்ந்து கொள்ளும். நிறைய சில உருவங்களாக நிறைய விஷயங்களாக ஓடோடி வந்து தன் காலுக்கு அருகாமையிலே வந்து நின்று கொள்ளுமா. என்ன என்று கேட்டால் தான் தொழுத தொழுகைகள் எல்லாம் கபரிலே இவனுடைய தலைமாட்டில் வந்து நின்று கொள்ளுமா. தான் கொடுத்த ஜகாத்துகள், தான் கொடுத்த நோன், தான் நோற்ற நோன்புகள் அனைத்தும் தன்னுடைய வலது தோள் புஜத்து பக்கத்தில் அமர்ந்து கொள்ளும். எந்த அமலும் நாம் செய்த எந்த அமலும் வீணாக போவதில்லை. நான் சொல்வது மறுமையில் அல்ல, கபரிலே. கபரிலே கொடுத்த ஜகாத்துகள் எல்லாம் இடதுகையில் வந்து அமர்ந்து கொள்ளும். காலிலே இருந்த அத்தனையும் யாரு தெரியுமா? தன் வாழ்நாளில் செய்த எல்லா நல் உபகாரங்கள், தன் தாய் தந்தைக்கு, மஸ்ஜிதுகளுக்கு, மதரசாக்களுக்கு, தன் உறவுகளுக்கு, தன்னுள் நெருங்கியவர்களுக்கு, தன் உடன் பிறந்த சகோதரர்களுக்கு, மனைவிக்கு, கணவனுக்கு என்னென்ன உபகாரங்கள் எல்லாம் செய்தோமோ அத்தனையும் காலடியில் வந்து அமர்ந்து கொள்ளுமா. முன்கர் நக்கீர் வந்து ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் மத்தியில் நின்று கேள்விகள் கேட்கும் பொழுதெல்லாம் தொழுகை சொல்லும், இந்த இடத்தில் நான் இருக்கிறேன், இந்த இடத்தை இவன் அதிகம் இதற்குத்தான் செலவு செய்தான், நீங்கள் வேறு பாருங்கள் என்று சொல்லும். ஒவ்வொரு அமல்களும் சொல்லி கபரிலே இருக்கக்கூடிய கேள்வி கணக்குகளை லேசுப்படுத்துவது யாரு தெரியுமா? நாம் செய்த நல்ல அமல்கள் பெருமக்களே, நாம் செய்த நல்ல அமல்கள். அல்லாஹ் நம்முடைய நல்ல அமல்களை எப்பொழுதும் பயனுள்ளதாக ஆக்கி அருள் புரிவானாக. ஏதேனும் சிறு பெரும் குற்றங்கள் பாவங்கள் செய்தால் அதை கொண்டு அந்த அமல்களை அழித்திடாமல் பெருமக்களே அமல்களை தொடர்ந்து செய்து வாருங்கள். மன்னரை விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். எப்பொழுதும் தௌபாவின் வாசலில் நிலைத்து இருங்கள். உங்களுடைய தௌபாக்கள் கூட உங்களுடைய கபரினுடைய நம்முடைய கபருடைய அமல்களிலே ஆக சிறந்த அமல்கள். உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெரும் பெரும் பாவங்கள் செய்தவர்கள் கூட பெரும் பெரும் பாவங்கள் செய்தவர்கள் கூட அல்லாஹ்வுடைய கருணையினால், அல்லாஹுடைய மாபெரும் ரஹமத்தினால் இந்த அதாபுல் கபரிலிருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள் என்று வருகிறது என்றால் நம்முடைய தௌபா அதற்கு ஒரு மூல காரணம். வாழும் காலங்களிலே லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின் சொல்லிலும் செயலிலும் நிலைத்திருங்கள். வல்லோன் அல்லாஹ் நம்முடைய மூதாதையர்களுடைய, பெரியவர்களுடைய, முன்னோர்களுடைய மன்னரைகளுடைய அதாபுகளை லேசுப்படுத்தி தருவானாக.